வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அருகாமையில் அமைந்துள்ள வராகநல்லூர். இது எங்கே எங்கே அமைந்திருக்குன்னா ஸ்ரீமுஷ்ணத்துலேருந்து சரியாக நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு ஆதி வராகநல்லூர். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது. இது வந்து புராண காலத்தில் உருவானதாக சொல்கிறாங்க இங்கே சுற்று வட்டார பகுதியில். இது எப்படி உருவானதுன்னா, ஆஞ்சநேயர் வந்து ராமருக்காக சஞ்சீவி மூலிகையை எடுப்பதற்காக மலையை தூக்கிட்டு போவார் பார்த்தீங்களா கையில். அப்போ வந்து தூக்கிட்டு போகும்போது ஒரு சிறிய துகள் சிதறி கீழே வந்து இந்த மலை உருவானதாக சொல்கிறாங்க, ஐதீகமாக இருக்குது அப்படின்னு இந்த சுற்று வட்டார பகுதியில் சொல்கிறாங்க. இது புராண காலத்து கோயில் என்று சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தாவே தெரியும் இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. பாருங்கள், செடி கொடிகள்லாம் நல்லா இருக்குது. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா குளங்கள் இருக்குது, குளம் இருக்குது, ஆலமரம் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்கும், அமைதியாக இருக்கும். இது வரலாற்று சிறப்பு மிக்க பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் கோயில் இது. இங்கே வந்து கேட்டினாவே சொல்லுவாங்க. இது எப்படின்னா சஞ்சீவி என்ற ராமகட்டி ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோயில் இந்த கோயிலோட பேர். ஸ்ரீமுஷ்ணத்தில் வந்து இந்த கோயிலுக்கு எப்படி போகணுன்னு வழி கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. இங்கேருந்து நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் அமைந்திருக்கு. மிக அருமையில் அருகாமையில் தான் இந்த கோயில் இருக்குது. வந்து பாருங்கள் மக்களே, இதெல்லாம் பார்க்கக்கூடிய ஒரு இடம். இதெல்லாம் வந்து இப்படி ஸ்ரீமுஷ்ணம் அருகாமையில் இப்படி ஒரு மலை இருக்கான்னு யாருக்குமே தெரியாது தமிழக மக்களுக்கு. இது மிகவும் அழகான ஒரு இடம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து புராண காலத்து கோயிலுங்கிறாங்க. அதான் பார்த்திங்கன்னா ராமருக்காக சஞ்சீவி மூலிகை எடுப்பதற்காக ஆஞ்சநேயர் வந்து ஒரு மலையை தூக்கிட்டு கையில் போவார் பார்த்தீங்களா. அப்போ தூக்கிட்டு போகும்போது ஒரு ஒரு சிறிய துகள் அதுலேருந்து உடைஞ்சு சிதறி விழுந்து அதுலேருந்து உருவான மலையாக இது கருதப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோயிலெலாம் வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே ஒரு சிறிய கோயில் இருக்குது. அந்த கோயில் வந்து அழிவு அழிவின் விளிம்பில் இருக்குது மக்களே. வந்து பாருங்கள், பார்த்தாவே தெரியும். இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா, நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது நிறைவேறுமா. நீங்கள் வந்து இந்த கோயிலை வந்து இந்த கற்களை குமிச்சு வைத்து மலை போல் குமிச்சு வைத்து நீங்கள் வேண்டிங்கன்னா நீங்கள் நினைக்கிறது நிறைவேறும் அப்படின்னு இந்த சுற்று வட்டார பகுதியில் உள்ள மக்கள்லாம் சொல்கிறாங்க. ஸோ அதனால் நாங்களுமே இங்கே வந்து இந்த கற்களை மலை போல் குமிச்சு வைத்து எங்கள் எங்கள் மனசில் உள்ள ஆசைகளை வேண்டியிருக்கோம். ஸோ அது நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கையில் நீங்களும் வந்தீங்கன்னா கண்டிப்பாக செய்யுங்க மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா இந்த மரத்தில் பாருங்கள். இந்த மரத்தை சுற்றி பார்க்கும்போது தெரியும், கற்களை வந்து மலை போல் குமிச்சு அது ஒரு துணியில் கட்டி அந்த மரத்தில் கட்டியிருக்காங்க. அது அது போல் கட்டுனா இங்கே நிறைவேறும் என்பது ஒரு ஐதீகமாக இருக்குது, மக்கள் நம்பிக்கையாக இருக்குது. இப்போ பாருங்கள், கீழேயும் வந்து அங்கங்கே மலை போல் கற்களால் கற்களை குமித்து வச்சு மலை மலை போல் சிறிய மலை போல் அங்கங்கே பாருங்கள், அங்கங்கே குமிச்சு வச்சுருக்காங்க. மிகவும் நிறையா இது போல் இதை சுற்றி இந்த கோயிலை சுற்றி இது போல் நிறையா தென்படுகிறது. மக்கள் ஐதீகமாக இதை எப்படி சொல்கிறாங்க நம்புகிறாங்க. இதை போல் குமிச்சு வச்சு கற்களை குமிச்சு மலை போல் குமிச்சு வச்சு கும்பிட்டா நம்ம நினைக்கிற எண்ணங்கள் நிறைவேறும் அப்படிங்கிறாங்க. ஸோ நம்ம வேண்டுறது நிறைவேறும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த பக்கம் வந்தீங்கன்னா நீங்களும் இந்த கோயிலில் ஆஞ்சநேயர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க மக்களே. இந்த கோயில் வந்து சஞ்சீவி என்ற ராமகட்டி ஸ்ரீ ஆஞ்சநேயர் கோயில். இது வந்து பார்த்திங்கன்னா ஆதிவராகநல்லூரில் அமைஞ்சிருக்கு. இது வந்து புராண காலத்து கோயிலுங்கிறாங்க. வரலாற்று சிறப்புமிக்க பிரசித்தி பெற்ற ஆஞ்சநேயர் கோயில் இது. கண்டிப்பாக இந்த பக்கம் வந்தீங்கன்னா ஆண்டிமடத்துலேருந்து சரியாக ஒரு பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கு. அங்கே ஸ்ரீமுஷ்ணத்துலேருந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோயில் அமைந்திருக்கு. வந்து பாருங்கள், அழகாக இருக்கும், அமைதியாக இருக்கும். ஏன்னா இது புராணகத்தில் இருக்குது இந்த கோயில். அதனால் வந்து புராண காலத்து கோயில் இது. வந்து கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு கோயில், அதிசயமான ஒரு கோயில் இது. வந்து கண்டிப்பாக நீங்களும் பார்க்கணும் மக்களே. வந்து கண்டிப்பாக இந்த கோயிலை பார்க்கணும். ஏன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது சுற்றி பாருங்கள், மலை மேலே நின்று பார்த்தோம்னா சுற்றி உள்ள கிராமங்கள் தெரியுது, மலை தெரியுது. ரொம்ப அழகாக இருக்குது, அமைதியாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது மக்களே. நீங்களும் வந்து இந்த கோவிலை வந்து பாருங்கள். இது புராண காலத்து கோயில். இது வந்து எனக்குமே இது இது தெரியாது. இப்போ நண்பர் ஒருத்தர் சொன்னார், இதே மாதிரி புராண காலத்து கோயில் ஒன்று இருக்குங்கன்னு. அவர் சொன்ன பிறகு தான் எங்களுக்கு அது தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் இங்கே வந்து பார்த்தோம். ஸோ நாம் பார்த்தா மட்டும் பத்தாது, தமிழ் மக்கள் அனைவரும் தெரிஞ்சுக்கணும், இப்படி ஒரு ஒரு கோயில் இங்கே ஸ்ரீமுஷ்ணத்தில் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த ஒரு காணொலியை ப பகிர்றோம். ஸோ வந்து நீங்களும் பாருங்கள் மக்களே. இதை கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு சுற்றுலாத்தலம். இது வந்து எப்படி சொல்ல, புராண காலத்து கோயில் இது, புராணங்களில் இடம்பெற்ற கோயில் இது. வந்து பார்க்கணும் மக்களே. இது ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கோயில் வந்து ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலைன்னு தான் சொல்லியிருக்காங்க. இது நாளடைவில் மருவி முருகர் சிந்தி மலைன்னு இப்போ சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து பாருங்கள், முருகர் சிந்தி மலைன்னு தான் சொல்கிறாங்க. முன்னாடி வந்து சஞ்சீவி ராமகட்டி மலைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நாளடைவில் மருவி முருகர் சிந்தி மலை என்றால் தான் இப்போது உள்ள மக்களுக்கு தெரியும், அறிய வருகிறது. ஸோ அதை வந்து கண்டிப்பாக பாருங்கள். நீங்கள் வந்து இங்கே கேட்டுனாவே சொல்லுவாங்க, ஸ்ரீமுஷ்ணத்தில் முருகர் சிந்தி மலை எப்படி போகணுன்னு சொன்னாவே அவங்க வழி சொல்லுவாங்க. ஸ்ரீமுஷ்ணத்துலேருந்து சரியாக நாலு கிலோமீட்டர் தொலைவில் இது கோயில் அமைந்துள்ளது. நீங்கள் வந்து கண்டிப்பாக பாருங்கள் மக்களே. இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னா இங்கே வந்து பார்த்தா தெரியும் எவ்வளோ அழகாக அமைதியாக இருக்குன்ட்டு. வந்து பாருங்கள் மக்களே. நன்றி மக்களே.